அநேகர் ஆசாரியர்களாக்கப்படுவது ஏன்? ஏ பாவம், பி மரணம், சி பரிசுத்தம், டி தேவ சித்தம். சரியான விடை பி மரணம். மாறிப்போகாத ஆசாரியத்துவமுள்ளவர் யார்? ஏ தேவன், பி லேவியர், சி தேவதூதர்கள், டி இயேசு கிறிஸ்து. சரியான விடை டி இயேசு கிறிஸ்து. இயேசு யாருக்காக வேண்டுதல் செய்யும்படி உயிரோடு இருக்கிறார்? ஏ தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு, பி தேவனை விட்டு விலகிறவர்களுக்கு, சி தேவனை அறியாதவர்களுக்கு, டி தேவனை மறுதலிக்கிறவர்கள். சரியான விடை ஏ தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு. நம்மை முற்றிலும் ரட்சிக்க வல்லவர் யார்? ஏ தேவதூதர்கள், பி சாத்தான், சி இயேசு கிறிஸ்து, டி நீதிமான். சரியான விடை சி இயேசு கிறிஸ்து. பரிசுத்தரும், குற்றமற்றவரும், மாசில்லாதவரும், பாவிகளுக்கு விலகினவரும், வானங்களுக்கு உயர்ந்த பிரதான ஆசாரியன் யார்? ஏ இயேசு கிறிஸ்து, பி பிதாவாகிய தேவன், சி பரிசுத்த ஆவியானவர், டி தேவதூதர்கள். சரியான விடை ஏ இயேசு கிறிஸ்து.